அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் லக்ஷ்மி சிவகுமார், Karunya Sugalaya சர்க்கரை நோய் மையம் கும்பகோணத்துலேருந்து பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை உங்களோட கால்களை வந்து நம்ம பரிசோதனை பண்ணிக்கணும். என்னென்ன கால்களுக்குன்னு சொல்லிட்டு நிறைய பரிசோதனை இருக்குங்க. அதை பற்றி என்னங்கிறத நான் இந்த டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த டெஸ்ட்டுக்கு பேர் பயோதிசியோமெட்ரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாரும் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை செஞ்சுக்க வேண்டிய டெஸ்ட்டில் இதுவும் ஒன்று. இது வந்து உங்களோட கால்களில் உணர்ச்சிகள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத வந்து காட்டுறது. இந்த வேல்யூஸ் எல்லாமே வந்து பதினஞ்சுக்கு கீழே இருக்கு அப்படின்னா உங்க கால்கள் மரத்து போகல, உங்களோட காலில் பாத உணர்ச்சிகள் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இது ரொம்ப அதிகமாக ஆக உங்களோட கால் உணர்ச்சிகள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இந்த டெஸ்ட் ஏன் எடுத்துக்கணும்னா, இப்போ காலில் உங்களுக்கு உணர்ச்சி சரியா தெரியல அப்படின்னா, ஒரு சின்னதா ஒரு கல்லு குத்துனாலோ ஒரு ஏதாவது ஒன்று காலில் பட்டாலோ குத்துனாலோ புண்ணு வந்தாலும் நிறைய பேருக்கு சர்க்கரை வியாதி பேஷண்ட்ஸுக்கு வலியே தெரியாது. அது வந்து புண்ணானதுக்கு அப்புறம் தான் வந்து நோட்டிஃபை பண்ணுவாங்க. இல்லைன்னா கால் வீக்கம் வந்ததுக்கு அப்புறம் பார்ப்பாங்க. இந்த மாதிரி டெஸ்ட் வந்து நீங்கள் அப்பப்போ எடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கால்கள் நல்லா கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நாங்கள் சொன்ன மாதிரி ஃபுட் கேரும் டெய்லி பண்ணுறப்போ உங்களோட பாதங்களை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்க முடியும்.